அரசியலுக்கு வருவார்னு சொன்னேன், அது உண்மையிலே நடந்தது. கட்சி ஆரம்பிப்பார்னு அது நடந்தது. மாநாடு போடுவார்னு சொன்னேன், அதுவும் நடந்தது. இப்போ அடுத்தால சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருன்னு சொல்கிறேன். முதல்ல நான் ஆண்டவனே வேண்டிக்கிறேன், இவர் தோக்கணும் தான் வேண்டிக்கிறேன், ஜெயிக்கணும் வேண்டிக்கவே இல்லை. ஒரு அஞ்சு வருஷம் அனுபவத்தை படு, இருக்கிறவங்களாம் சுத்தல விடு, எவன் ஜெயிக்கிறானோ அவனை ஜெயிக்க விடு, அவனை துரத்தி துரத்தி அடி. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கார் வீட்டுக்குள்ளே இருக்காருன்னு நினைக்கிறாங்க. நம்ம ஜனங்களுக்கு என்ன தெரியுமா, இந்த லாஸ்ட் பத்து நாள் எலெக்ஷனுக்கு லாஸ்ட் பத்து நாள் தீவிரமாக இருந்தால் தான் நம்ம மக்கள் மைண்டில் நிற்பாங்க. விஜய் தான் இன்றைக்கி மெஜாரிட்டி, மூணு பேர் தான் இருக்காங்க, ஏடிஎம்கே, டிஎம்கே, tvk, இந்த மூணு தான் மெஜாரிட்டி.
tvk.
மிச்சம் சில்லறை கட்சி, உதிர கட்சி, அதெல்லாம் வேஸ்ட்டு. அதை பற்றி பேசுறதுக்கு நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணி வேஸ்ட்டு. விஜய் தயவு ஏடிஎம்கே கண்டிப்பாக தேவைப்படும், விஜய்க்கு ஏடிஎம்கே தயவு தேவைப்படாது. அது மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். அண்ணாவை பார்த்தாச்சு, கலைஞரை பார்த்துட்டேன், எம்ஜிஆரை பார்த்துட்டேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்துட்டேன், ஓபிஎஸ்ஸை பார்த்துட்டேன், இபிஎஸ்ஸை பார்த்துட்டேன், ஐயா ஸ்டாலின் வரைக்கும் பார்த்துட்டேன். ஏன் அடுத்தால விஜயை பார்க்கக்கூடாதா?
கண்டிப்பா.
பார்ப்போமே, ஒரு ஒரு சான்ஸ் கொடுப்போம், வந்தால் வச்சுப்போம், வராட்டம் எடுத்துருவோம். இதுதான் முடிவு, மக்களுடைய முடிவு அதுதான். ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சான்ஸ் கொடுப்போம். அவர் அநேகமாக எதிர்கட்சியாக தான் வரதுக்கூடிய வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி கேட்கறதுக்கு பதிலாக அவர் கெத்தாக நின்று, தன்னிச்சையாக நின்று அவர் கெத்தாக காமிச்சார் வைங்களேன், அதோடைய சுவாரஸ்யம் தனி. போராடு, ஜெயிலுக்கு போ, ஜெயிலுக்கு போ, நீ நாலு அஞ்சு தடவை ஜெயிலுக்கு போனால் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக உன்னை தூக்கி மேலே உட்கார வச்சிருவான். இப்போதே ஒன்றும் இல்லாமல் வந்த ரெண்டு வருஷத்துலேயே உன்னை தூக்கி சும்மா தூக்கி உட்கார வச்சிட்டாங்க. இன்னும் மக்களுக்கு செய்யாமல் செஞ்சால் உட்கார வைக்க மாட்டாங்களா? இன்னைக்கு மக்கள் புதுமையை எதிர்பார்க்குறாங்க, இளமையை எதிர்பார்க்குறாங்க. முதுமைக்கு வழி கொடு, இளமையை வருவேருன்னு சொல்கிறான். அப்புறம் என்ன தப்பு? எந்த கட்சியிலையும் போய் ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎம்கே கூட போய் சேர்றது பிஜேபியோட சேர்ந்துருச்சு, ஏடிஎம்கே பிஜேபி லிங்க் ஆயிடுச்சு. ஒம்பது பேர் கூட்டணி, எட்டு பேர் கூட்டணி, ஏழு பேர் கூட்டணிங்கிறத போட்டு ஜெயிக்கிறத விட சிங்கிளாக நிற்கணும். சிங்கம் சிங்கிள் என்ன மரியாதை. இவர் தான் வெயிட்டை காமிச்சுக்கிட்டோம். அரசியல் அப்படி வரணும் அப்படின்னா துணை முதல்வராக வரலாம், முதல்வராக வர முடியாது, துணை முதல்வராக வரலாம்.
Chief minister.
அதில் அனுபவம் கற்றுக்கலாம்.
ஓ.
ஏன் இப்போ துணை முதல்வர் இல்லையா? உதயநிதி இல்லையா? எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிட்டு இவர் துணை முதல்வராக இருக்கக்கூடாதா? கற்றுக்கக்கூடாதா? தப்பு கிடையாது. கற்றுக்கிறதுக்கு வயசு வித்தியாசம் கிடையாதுங்க. அதுக்கு தான் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்கிறது. இந்த அவர் விட்டு கொடுத்து போனாலும் எங்கேயோ போயிடலாம். எப்போவுமே எம்ஜிஆர் எப்படி விட்டு கொடுத்துட்டு வந்தார்? கடையில் பார்த்தா அவர் தான், அவர் அசைக்க கூட முடியல.
ஐயா வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா மதுரையில் கேப்டன் அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு மாநாடு அறிவிச்சிருக்காரு. அந்த மாநாடு எப்படி இருக்கும்? உங்களோட பார்வையில் அந்த மாநாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எப்படின்னா அரைச்சமாகவே அரைக்கக்கூடாதுங்க. எல்லாரும் புதுமையாக தானே எதிர்பார்க்குறீங்க, புதுமையாக பண்ணணும், புதுமையாக செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க. அவர் எதுவுமே புதுமை பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு வெளியே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே விமர்சனமாக மாறிடுது. அதே மாதிரி தான் இந்த இதுவும் எது எது செஞ்சாலும் ஒரு காரணத்தோடு தான் செய்கிறாரு, ஒரு கரெக்டான ரூட்டில் தான் போகிறாரு. அது மாதிரி கூட்டணி கட்சி வைக்கிறது கூட அவர் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, வா, நான் அந்த மாதிரி என் என் கட்சியில் சேருன்னா சேருங்க, சேர்த்துக்கிறேன், சேர்த்தா பதவி உண்டு அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது, இவர் வந்து எந்த கட்சியிலையும் போய் ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎம்கே கூட போய் சேர்றது பிஜேபியோட சேர்ந்துருச்சு, ஏடிஎம்கே பிஜேபி லிங்க் ஆயிடுச்சு. கூட என்னென்னா அதை அப்படி கேட்கறதுக்கு பதிலாக அவர் கெத்தாக நின்று தன்னிச்சையாக நின்று அவர் கெத்தாக காமிச்சார் வைங்களேன், அதோடைய சுவாரஸ்யம் தனி. கூட்டத்தோட கூட்டமாக போய் சேர்ந்து சேர்ந்துட்டு ஒம்பது பேர் கூட்டணி, எட்டு பேர் கூட்டணி, ஏழு பேர் கூட்டணிங்கிறத போட்டு ஜெயிக்கிறத விட சிங்கிளாக நிற்கணும். சிங்கம் சிங்கிளாக நின்னா தான் மரியாதை. இவர் தான் வெயிட்டை காமிச்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இதுக்கப்புறம் என்ன, விஜயோடைய எதிர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு, எதிரின்னே சொல்லிட்டாரு, ஏடிஎம்கே எதிரின்னு சொல்லிட்டாரு, ஏடிஎம்கே எதிரின்னு சொல்லலை, எந்த டாப்பிக்கும் அவர் வரல, சஸ்பென்ஸாக வச்சுருக்காரு.
எந்த டாபிக் பேச
இப்போ இப்போ போய் கூட்டணி சேர்ந்தா ஏடிஎம்கே உள்ளவங்க என்ன நினைப்பாங்க, எங்கள் கட்சியில் சேர்ந்துனா தான் விஜய் அதிக ஓட்டு வாங்கினார் அப்படிம்பாங்க. இதே விஜய் கொஞ்சம் ஜாஸ்தி ஓட்டு வாங்கினா ஏடிஎம்கேனால வந்தது, இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்சிக்குள்ளே பிளவு வந்துடும். இப்போ வந்து சேராமல் இருக்கிறதே பெட்டர்.
சேராம இருக்கிறது பெட்டர்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் சேர்ந்துக்கணும், ஏது வேறு வழி கிடையாது. விஜய் இல்லை, விஜய் இல்லாமல் ஒரு ஆட்சி அமைக்க நாதி கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் டிஎம்கே ஃபுல்லாக எகென்ஸ்டாக பேசிட்டார். சீமான் பக்கத்துலேயே வரல, பக்கத்துலேயே வரல இன்னும். அவரு விட்டுருங்க. மிச்ச கட்சிகள் யார் யாருமே ஒருத்தர் வராமல் இருக்க பெட்டர். தன்னிச்சையாக நின்று மெஜாரிட்டி காமிச்சாருன்னா இப்போ ஏடிஎம்கே அடுத்த சதவீதத்தில் ஜெயிப்பாங்க, தன்னிச்சையாக ஆட்சி அமைக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் நியூமாலஜி பார்க்குறவன், சிங்கிள் மெஜாரிட்டியில் யாருமே ஜெயிக்க முடியாது. யாரோ ஒரு கூட்டணி வேணும்.
அப்போ விஜய் விஜய் மட்டும் நீங்க தனித்துவமா நில்லுங்கன்றீங்க, ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக எதிர்கட்சியாக வரட்டும் தான் சொல்கிறேன்.
ஓகே.
நான் அவரை வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்படலைங்க. ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன்னே, ஒருத்தன் அனுபவம் வேணும், அனுபவம் தான் வாழ்க்கை, அனுபவம் தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். இவர் எதிர்கட்சியாக இருந்தால் தான் எதிர்கட்சியுடைய குட்டை வெளியே உடைக்க முடியும், ஆளுங்கட்சியுடைய தவறுகளை வெளியே சுட்டி காமிக்க முடியும், ஆளுங்கட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தணும். அப்போனா மக்கள்கிட்ட போய் சேர முடியும், ரீச் ஆக முடியும். அப்படி ரீச் ஆயாச்சுன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரி பதினாலு வருஷம் ஜட்ஜி கில்லியமாக நிற்கலாம். மொதல் அஞ்சு வருஷம் விட்டு கொடுத்தா, விட்டு கொடுத்து வாழ்ந்தோம்னா ஃபஸ்ட்டு வாழ்க்கையிலே அதுதான் மெயினு. எவன் ஒருத்தன் விட்டு கொடுத்து வாழ்றானோ அவன் வாழ்க்கை கெத்தாக இருக்கும், வாழ்க்கை ஃபுல்லும் கெத்தாக இருக்கும். விட்டு கொடுக்காம ஈகோ ப்ராப்ளம் வந்தால் தான் பிரச்சனை. லைஃப்லேயும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி, அரசியல்லையும் சரி. இவர் முதல்ல நான் ஆண்டவனே வேண்டிக்கிறேன், இவர் தோக்கணும் தான் வேண்டிக்கிறேன், ஜெயிக்கணும் வேண்டிக்கவே இல்லை. ஒரு அஞ்சு வருஷம் அனுபவத்தை படு, இருக்கிறவங்களாம் சுத்தல விடு, எவன் ஜெயிக்கிறானோ அவனை ஜெயிக்க விடு, அவனை துரத்தி துரத்தி அடி, மக்களை வச்சு துரத்தி துரத்தி அடி, நமக்கு என்னெல்லாம் தேவையோ அவனை துரத்தி துரத்தி வேலை வாங்கிட்டேன்னா உங்கள்கிட்ட வேலை செய்கிறவன் புல்லும் உஷாராயிடுவான். நாளைக்கு திருடணும்னு என்ன வராது, திருடணும்னு என்ன வராது.
அந்த மொதல் அஞ்சு வருஷத்தில் ஓட்டிட்டேன்னா அதுக்கு ஒரு எம்ஜிஆர் மாதிரி தான் கொடி கட்டி பதினாலு பதினஞ்சு வருஷம் தாராளமாக இருக்கலாம். எடுத்தோன்னே ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்க சம்பாதிக்க பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். அந்த எண்ணம் வந்துடும். மொதல் அஞ்சு வருஷம் எது போட்ட அமௌண்ட்டை எப்படி எடுக்கிறது, ஏது எடுக்கிறது, இது வரைக்கும் சுரண்டாத மாதிரி எப்படி சுரண்டுறது, அந்த புத்தி வந்துடும். அது வரக்கூடாது. அனுபவம் தான் மெயின். முதல்ல கற்றுக்கிட்டோம், மக்களுக்கு தேவையான செய்யட்டும், அடுத்த கண்டிப்பாக வரட்டும்.
இல்ல,
இப்போ வந்து இப்போ இப்போ ஜெயித்தாலுமே அவர் தயவு இல்லாமல் ஆட்சியை எவனும் அமைக்க முடியாது. ஏன்னா டிஎம்கே இவங்க கூட சேராது. அப்போ ஏடிஎம்கே தான் இவங்க கூட சேரணும். அப்போ இவங்க இப்போ சீட்டு பேரம் பேசினார்ல,
ஆமா பேசியிருக்காரு.
அப்போ மிரட்டியை கேட்பாங்க. தனக்கு ஒரு கெத்து வந்துருச்சுன்னா என்றைக்குமே மிரட்டி கேட்பாங்க, எனக்கு இத்தனை சீட்டு கொடு, எனக்கு இந்த இந்த போஸ்டிங்லாம் எனக்கு வேணும், தந்தா உன் கூட வரேன், இல்லைன்னா வரல அப்படின்னா அவன் விஜய் வரலன்னு வச்சுங்களேன், அவர் கூட்டணி போடல, அது விஜய் தான் இன்றைக்கி மெஜாரிட்டி. மூணு பேர் தான் இருக்காங்க, ஏடிஎம்கே, டிஎம்கே, tvk, இந்த மூணு தான் மெஜாரிட்டி.
டிஎம்கே tvk
மிச்சம் சில்லறை கட்சி, உதிர கட்சி, அதெல்லாம் வேஸ்ட்டு. அதை பற்றி பேசுறதுக்கு உண்டான நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணி வேஸ்ட்டு. இந்த மூணு கட்சியில் எல்லாமே ஈக்குவல் பெர்சன்டேஜ் தான் ஜெயிக்கும். எல்லாமே ஈக்குவல் பெர்சன்டேஜில் ஜெ வருதும்போது யாரோட தெய்வம் யாருக்கா தேவைப்படும். அப்போ விஜய் தெய்வம் ஏடிஎம்கே கண்டிப்பாக தேவைப்படும். விஜய்க்கு ஏடிஎம்கே தெய்வம் தேவைப்படாது. அது மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன்.
விஜய்க்கு ஏடிஎம்கே தேவைன்னா ஏடிஎம்கே விஜய்
சகனமே இங்கே சகனமே சொல்லுது பாருங்க, சிவனே சொல்கிறாரு, இதுதான் நடக்கும். நான் இது வரைக்கும் சொன்னதுக்கு விஜய்க்கு கட்சி ஆறு அரசியலுக்கு வருவார்னு சொன்னேன், அது உண்மையிலே நடந்தது. கட்சி ஆரம்பிப்பார்னு அது நடந்தது. இதுக்கப்புறம் மாநாடு போடுவார்னு சொன்னேன், அதுவும் நடந்தது. இப்போ அடுத்தால சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருன்னு சொல்கிறேன். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கார் வீட்டுக்குள்ளே இருக்காருன்னு நினைக்கிறாங்க. நம்ம ஜனங்களுக்கு என்ன தெரியுமா, இந்த லாஸ்ட் பத்து நாள் எலெக்ஷனுக்கு லாஸ்ட் பத்து நாள் தீவிரமாக இருந்தால் தான் நம்ம மக்கள் மைண்டில் நிற்பாங்க. ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் வரேன் வரேன்னு கத்தினா வச்சுங்களேன், ஜனங்களுக்கு மறதி ஜாஸ்தி, நம்ம ஜனங்களுக்கு மறதி ஜாஸ்தி. அதனால் இவர் என்ன பண்ணுறார், லாஸ்ட் திக் ஆஃப் the எண்டில் போனோம்னா மிச்சவங்க யாரெல்லாம் கத்துறாங்களோ கத்தி முடிச்ச பிறகு இவர் ஃபைனலாக கத்தினார் வைங்களேன், அதுதான் மைண்டில் நிற்கும் மக்கள் மனசில். விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வராருன்னு தகவல் வந்து அதான் சஸ்பென்ஸ். என்ன செய்ய போறாரு முதல்ல சொல்லிட்டா நீங்கள் அப்புறம் விமர்சனம் பண்ணுவீங்களா?
ஓ கரெக்ட். ஆமா,
நீங்கள் நாங்கள் எதாவது அவர் இருந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அதை அதை வச்சு விமர்சனம் பண்ணுறதானே இருக்கீங்க. பாராட்ட யாரும் பாராட்ட மாட்டேங்கிறீங்களே. ஒரு சிறு வயசில் ஒருத்தன் வந்திருக்கான், ஒரு அரசியலுக்கு வரான், சப்போர்ட் பண்ணுவோம், இல்லை கருத்து கூறாமல் இருப்போம்னு இருக்கு இல்லையே, விமர்சனம் தானே வைக்கிறீங்க மாற்றி மாற்றி. அவன் செய்யறது எல்லாம் வித்தியாசமாக செஞ்சுட்டு பேர் வாங்கிட்டு போயிட்டே இருக்கான். நீ விமர்சனம் வைக்கிறத பற்றி எவன் கண்டுக்கிறான்? கண்டுக்கிறதே இல்லை. இப்போ எது பண்ணினாலும் அவர் காரணத்தோடு தான் பண்ணுறாரு, விஷயத்தோடு தான் பண்ணுறாரு. என்றைக்குமே ஒரு யங்ஸ்டர் மேலே வரான்னா ஃபஸ்ட்டு தட்டி கொடுக்கணும். தட்டி கொடுத்தா தான் மரியாதை. நம்ம அதை விட்டுட்டு அவர் விமர்சனம் பண்ணுறது வந்து மரியாதை கிடையாது.
இப்போ விஜய் அவர்கள் வந்து நீங்க கூட்டணியே வைக்க மாட்டார், தனித்துவமா ஜெயிப்பாருன்றீங்க.
கண்டிப்பாக
ஆனா இப்போ சின்ன சின்ன கட்சிகள் கூட கூட்டணி வைக்க வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு?
வேணாங்கிற. உனக்கு தனியாக நின்னாலே கெத்து இருக்குது, லேடிஸில் ஓட்டு இருக்குது, பசங்கள்கிட்ட ஓடிச்சு, இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்கிட்ட ஓட்டு இருக்குது. எங்கேஜ் உள்ளவங்களே எல்லா அரசியல்காரிவாதியும் பார்த்துட்டோம் நாங்கள். சரி இவரையும் பார்ப்போமே.
எல்லாரையும் பார்த்துட்டோம். இப்போ இது வரேங்கிறாரு, நாங்கள் வேண்டாம்னு சொல்லலையே. வா, பத்தோட பதினொன்னா மோது, ஜெயிச்சு வேணாம் வேணாம்னு சொல்லலை. என்றைக்குமே கிரெடிட்டுக்கு மரியாதை உண்டுங்க. த- தன் முயற்சியில் ஒருத்தன் வரான்னா அவனுக்கு மரியாதை கொடுத்தாகணும். நம்ம வந்து வ- வழி வி- விட்டு போகணும். நான் எல்லாரையும் வரிசையாக பார்த்துட்டேன். அண்ணாவை பார்த்தாச்சு, கலைஞரை பார்த்துட்டேன், எம்ஜிஆரை பார்த்துட்டேன், ஜெயலலிதா அம்மாவை பார்த்துட்டேன், ஓபிஎஸ்ஸை பார்த்துட்டேன், இபிஎஸ்ஸை பார்த்துட்டேன், ஐயா ஸ்டாலின் வரைக்கும் பார்த்துட்டேன். ஏன் அடுத்தால விஜயை பார்க்கக்கூடாதா?
கண்டிப்பா.
பார்ப்போமே, ஒரு ஒரு சான்ஸ் கொடுப்போம். வந்தால் வச்சுப்போம், வராட்டம் எடுத்துருவோம். இதுதான் முடிவு, மக்களுடைய முடிவு அதுதான். ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சான்ஸ் கொடுப்போம். அவர் அநேகமாக எதிர்கட்சியாக தான் வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சிருக்கு.
உங்க ஆஸ்ட்ராலஜி நீங்க கணிக்கக்கூடியது அவரு
கனி கூட எதிர்கட்சியாக தான் அவர் வரக்கூடிய வாய்ப்பு. அரசியல் அப்படி வரணும் அப்படின்னா துணை முதல்வராக வரலாம், முதல்வராக வர முடியாது, துணை முதல்வராக வரலாம்.
சீஃப் மினிஸ்டர்.
அதில் அனுபவம் கற்றுக்கலாம்.
ஓ,
ஏன் இப்போ துணை முதல்வர் இல்லையா? உதயநிதி இல்லையா? அப்பாட்ட கற்றுக்கலையா? அது மாதிரி இவர் எடப்பாடி சம்மதம் பண்ணி எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிட்டு இவர் துணை முதல்வராக இருக்கக்கூடாதா? கற்றுக்க கூடாதா? தப்பு கிடையாது. கற்றுக்கிறதுக்கு வயசு வித்தியாசம் கிடையாதுங்க. அதுக்கு தான் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்கிறது. இந்த அவர் விட்டு கொடுத்து போனாலும் எங்கேயோ போயிடலாம். எப்போவுமே எம்ஜிஆர் எப்படி விட்டு கொடுத்துட்டு வந்தார்? கடைசியில் பார்த்தா அவர் தான், அவர் அசைக்க கூட முடியல.
துணை முதல்வர் ஆட்சி கொடுப்பாங்க அப்படின்னீங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து அரசு அனுபவங்கள் எல்லாமே அவங்களுடைய அதாவது ஜென்ரேஷன் மூலியமா தாத்தால இருந்து அப்பால இருந்து இது மாதிரி ரயில் போராட்டங்கள் பண்ணி இன்னும் நிறைய என்னென்ன போராட்டங்கள்லாம் பண்ணி வந்திருக்காங்க.
அவங்க தாத்தா இல்லை, அவங்க தாத்தா அவங்க அப்பா. ஆ எதுக்கு நான் இல்லை, நீங்கள் எதுக்கெல்லாம் பண்ணீங்க? மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? போராட்டம்லாம் பண்ணீங்க, மக்களுக்கு என்ன பிரயோஜனம்?
இல்ல கரெக்ட்
நீ ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு நீ மிசால போனா உன்னை யார் போக சொன்னது? உன்னை யார் போக சொன்னது மேன்? நீ வே நீ அரசியல் ட்ரெண்டுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ பண்ணீங்க, மக்களுக்கு என்ன பிரயோஜனம் பண்ணீங்க சொல்லுங்க. ஒரு விவசாயி விஷம் குடிச்சு செத்தான், அவன் வீட்டுக்கு போனோம், அவன் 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 கூட இருந்து அந்த துக்கத்தை பகிர்ந்து கொண்டோன்னு இருக்கா? கிடையாது. இதே இன்னைக்கு விஜய்க்கு உதாரணம் சொல்லலாம். ஆனால் விஜய் நான் அவ்வளோ இழிச்சா இல்லை, ஆனால் அவ்வளோ நாங்கள் விட்டு கொடுத்துருவோமா என்ன? அவங்க அப்பா யாரு? நீங்கள் சொன்னீங்களே தாத்தா, அந்த காலத்துலேருந்து இருந்த ஒரு அரசியலில் எஸ் ஏ சந்திரசேகர் வரேன், சந்திரசேகர் அவருடைய படிப்படியா ஒரு அப்பாவுடைய ரத்தம் பையனுடைய அணுக்கும் ஒன்றாவதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல அவரு இருந்தாரு. ஆமா, சொல்ல புரியுது.
அது மாதிரி இவர் வந்து ஆரம்பத்திலேயே விதைச்சிட்டாரு. இவர் படத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்லையே படமாக கொண்டு வந்தார். இப்போ அது மாதிரி அரசியல்வாதியாக நடிக்கலை. சினிமாவில் அவங்க அப்பா எப்படியோ அதே மாதிரி தான் விஜயும். சினிமாவில் நான் வரப்போகிறேன்னு சொல்லாமல் வரல, சொல்லிட்டு தான் வந்தார். சொல்லிட்டு தான் அரசியல்வாதியாக ஏ எவனெல்லாம் போட்டு வறுத்து எடுக்க முடியுமோ அவ்வளோத்தையும் வறுத்து எடுத்து தான் சினிமாவிலேருந்து அப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கு நல்ல அனுபவம்லாம் இருக்குது. அனுபவம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அது பரம்பரையாக இருந்தவனுக்கு அனுபவம் வந்துருமா?
எதுவுமே ஆண்டவனுடைய சக்தி இருக்கணுங்க, ஆண்டவனோட அருள் இருக்கணும். ஆண்டவனோட அருள் இருந்தால் தான் அது தானாக வரும். இப்போ எனக்கு வந்து எங்கள் தாத்தா ஜோசியர் கிடையாது, எங்கள் அப்பா ஜோசியர் கிடையாது. நான் இன்னைக்கு விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கேன். யூடியூப் சேனலில் நியூமராலஜியில் விரல் போகாத சேனல் இல்லை. எப்படி அவன் போட்ட பிச்சை, அவன் மேலே ஒருத்தன் என்ன எழுதியிருக்கானோ அதுதான். இது பரம்பரைக்கும் அனுபவத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது ஆண்டவன் இத்த தலையெழுத்தை எழுதிடுவான், இவன் இதுக்கு தான் இப்படி தான் வருவான் அப்படின்னு. இவன் அரசியலுக்கு தான் வருவான்னு சொல்லி வந்திருக்கு. எத்தனையோ ரஜினி வந்தார், இருக்க முடிஞ்சுதா?
ஆமா, அவரு இல்ல,
இல்லையே. கமல் வந்தார், இருக்க முடிஞ்சுதா?
அது ஏதோ கட்சிகள் இருக்கு.
சரத்குமார் வந்தார், இரு சரத்குமார் வந்தார், இருக்க முடிஞ்சுதா? டி ராஜேந்தர் வந்தார் முன்னால், அவரு கட்சி ஆரம்பிச்சார், இருக்க முடிஞ்சுதா? பாக்கியராஜ் வரைக்கும் தொட்டு பார்த்தாங்க. ஆனால் இந்த ஆளுக்கு தான் கட்சி ஆரம்பித்து மாநாடு ஆரம்பித்து இப்போ அடுத்தால தமிழ்நாடு ஃபுல்லும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு.
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒருவேளை அவரால் வர முடியல, ஆனா நீங்க சொல்ற மாதிரி தொடர்ந்து அவருக்கு அனுபவங்கள் ஆகுது, அஞ்சு வருடங்கள் அனுபவங்கள் ஆகுது. ஆனா அது வரைக்கும் அவர் வந்து வெறும் க கட்சி வேலைகளை மட்டும் பார்ப்பாரு, இல்ல படங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
படங்கள் வாய்ப்பில் இனிமேல் இல்லை, முன் வச்ச கால் பின் எடுக்க வச்சது வச்ச எடுத்தது அவ்வளோதான். இனிமேலாம் சினிமாவில் அவர் அரசியலே வராட்டாலும் அரசியலே வேணான்ட்டாலும் இனிமேல் சினிமாவுக்கு வர மாட்டார். அப்படி சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. சாட்டிஸ்ஃபைடு is ஒரு மனுஷனுக்கு வந்து திருப்தி வேணும். ஒன்று கட்சி இல்லைனா அரசியல், ரெண்டு கேம் ஆடுற ரஜினி மாதிரி கிடையாது. ரஜினி வந்து கட்சி கட்சி வரல, என்னை நம்பி வந்தவங்களாம் நாசமாக போங்கன்னு விட்டுட்டு சினிமாவுக்கு நுழைஞ்சிட்டாரு. அதை மாதிரி விஜய் எல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவன் யங்ஸ்டர், அவன் இப்போ உள்ள பிளட்டு இறங்கிட்டான், கண்டிப்பாக ஜெயிப்பான்.
இப்ப கட்சி வேலைகள்
இல்லை தோத்தாலும் பரவாயில்ல, எதிர்கட்சியா நான் தான் சொல்கிறேன், எதிர்கட்சியா வந்தால் கூட வா, மக்களுக்கு செய்யற மாதிரி வா. ஜெயிச்சுட்டு சு சுரண்டி சம்பாதிச்சு பேர் வாங்கணும்னு அவசியம் இல்லை. தோத்தாலும் கெத்தா தோல், மக்களுக்கு செய், போராடு, ஜெயிலுக்கு போ, ஜெயிலுக்கு போ. நீ நாலு அஞ்சு தடவை ஜெயிலுக்கு போய் மக்கள் ஆட்டோமேட்டிக் உன்னை தூக்கி மேலே உட்கார வச்சிருவான். இப்போதே ஒன்றும் இல்லாமல் வந்து ரெண்டு வருஷத்துலேயே உன்னை தூக்கி சும்மா தூக்கி உட்கார வச்சிட்டாங்க. இன்னும் மக்களுக்கு செய்யாமல் செஞ்சால் உட்கார வைக்க மாட்டாங்களா? இன்னைக்கு மக்கள் புதுமையை எதிர்பார்க்குறாங்க, இளமையை எதிர்பார்க்குறாங்க. முதுமைக்கு வழி கொடு, இளமையை வருவேருன்னு சொல்கிறான். அப்புறம் என்ன தப்பு? வயசாகி கவர்மெண்ட்டில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி அரசாங்க செலவு செலவு பண்ணுறதுக்கு ஒரு யங்ஸ்டர் வரான், வந்துட்டு போட்டுமே, விட்டு பார்ப்போமே. ஏ இப்படி நினச்சிருந்தா எம்ஜிஆர் வந்துருப்பாரா, கலைஞர் வந்துருப்பாரா, உதயநிதி வந்துருப்பாரா, சொல்லுங்க, ஸ்டாலின் வந்துருப்பாரா?
கரெக்ட்,
வரட்டும், வேணாம்னு சொல்லலை. அவன் திறமையை காமி, திறமையை வச்சு சம்பாதிச்சுக்கோ. உனக்கு நேரம் நல்லா இருந்தது, ஆண்டவன் வழி விட்டாருன்னா சிஎம் ஆகிக்கோ, நேரம் வேண்டாங்கிற. யாரையும் வர வேணாம்னு நம்ம தமிழகன் சொல்லவே இல்லை, எல்லாரையும் வாங்கன்னு தான் சொல்கிறோம். ஆனால் நிற்கிற ஸ்டாண்ட் பண்ணுறது அவன் கையில் இருக்குது, அது அவன் சாமர்த்தியம். நீ மக்களுக்கு நன்மை பண்ணால் இங்கே இருப்ப, நன்மை பண்ணாலும் தூக்கிடுவாங்க. இது ஜென்ரலாக நடக்கிறது தான், வருஷம் வருஷம் நடக்கிறது தான். இப்போ அடுத்த வருஷம் பார்ப்போமே,
காத்திருப்போம்.
காத்திருப்போம்.